Chintu, என்கிட்ட ஒரு சூப்பரான டாக்கிங் கேக்டஸ் இருக்கு தெரியுமா? எங்க அப்பா எனக்கு போன பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாரு Chintu. இங்க பாரு, நல்லா இருக்குல்ல?
ஓ, டாக்கிங் கேக்டஸா? இது சூப்பரா இருக்குமே. இதை வச்சு நிறைய விளையாடலாமே. ஏ, என்னது இது? உன்னோட டாக்கிங் கேக்டஸ் தானா நடக்குமா?
ஆமா Chintu, என்னன்னு தெரியல, ஆனா லைட்டா கொஞ்சம் மக்கர் பண்ணுது. இங்க பாரு, நான் இப்ப ஆன் பண்ணிட்டேன். நல்லா ஆன்ல தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சார்ஜ் கூட ஃபுல்லா போட்டு தான் வச்சிருக்கேன். இங்க பாத்தியா, இந்த டாக்கிங் மோட்ல கொஞ்சம் திக்கி திக்கி பேசுது Chintu. இங்க பாரு, தெரியுதா உனக்கு? ஆனா மத்தபடிக்கு மியூசிக் எல்லாம் சூப்பரா ஒர்க் ஆகும். இங்க பாரு, இப்போ நான் மியூசிக் போடுறேன். எங்க அப்பா இது போன பர்த்டே கொண்டு வந்து கொடுத்தாரு தெரியுமா? இது என்னோட பர்த்டேக்கு இதுதான் எனக்கு ஹாப்பி பர்த்டே சாங் பாடுச்சு. அதனால இந்த கேக்டஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா தான் பாடுது. பேசாம அப்படியே வச்சுக்க வேண்டியது தானே. கொஞ்சம் ப்ராப்ளம் தானே, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோ.
இப்போ நான் பாட்டை மாத்திரம் பாரு Chintu, இது சூப்பரா பாடும் பாரு. அதோட டான்ஸ் பட்டன் ஆன் பண்ணி விடு, அது கொஞ்சம் டான்ஸும் ஆடட்டும், அப்பதான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏ ரோஜா, அப்பா தானே உனக்கு வாங்கி கொடுத்தாரு, எனக்கு கொடுக்குறியா?
டேய் ராகுல், ரோஜா சொன்னது கேட்கல. அது அவ பர்த்டேக்கு கிஃப்டா கிடைச்சது, அத போய் கேக்குற. ஏண்டா, பர்த்டேக்கு கிஃப்டா கிடைச்சதெல்லாம் கூட கேப்பியா? நீ என்னதான் கேட்டாலும் சரி நான் கொடுக்க மாட்டேன் ராகுல். இதோட நீ 100 டைம்ஸ்க்கு மேல என்கிட்ட கேட்டுட்ட. இதுக்கு மேல கேக்குற வேலை வச்சுக்காத Chintu. நீ இதை எப்படியாவது கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி கொடு Chintu.
நல்லா பாட்டு பாடுது, நல்லா டான்ஸ் ஆடுது, இப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம ஏதாவது ரெடி பண்றோம்னு சொல்லி எதையாவது பண்ணிட்டோம்னா என்ன ரோஜா பண்ண முடியும்? உங்க அப்பா வேற உனக்கு ஸ்பெஷலா கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இருக்க.
அதெல்லாம் முடியாது Chintu. நீ இதுக்கு லைட்டா ஏதாவது ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கு தெரியுமா?
நீ சொல்றது கரெக்டு தான். டான்ஸ் ஆடும்போது பார்த்தா இந்த கேக்டஸ்க்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி ஆடுது. என்னோட கேக்டஸ் எல்லாம் இந்த மாதிரி பிடிச்சா என்ன பண்ணும் தெரியுமா? என்னோட கையிலிருந்து எஸ்கேப் ஆகி டான்ஸ் ஆடும் தெரியுமா? ஆனா இந்த கேக்டஸை பாரு, நான் இதுக்கும் லைட்டா தான் பிடிச்சிருக்கேன், அது இதுக்கே திணறுது.
என்ன விட்டுருங்க, அமுத்தாதீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது. ஐயோ கையை எடுங்க, நான் மாட்டிக்கிட்டேன். யாராவது என்ன ரிலீஸ் பண்ணி விடுங்க ப்ளீஸ். ஐயோ Chintu, என்ன Chintu பண்ணிட்டு இருக்க? இப்படி கழுத்து நெரிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்க.
நீ தானே ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொன்ன. நீ இதுக்கு மேல இந்த கேக்டஸை மறந்துரு. நான் உனக்கு இதை கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் விடுவேன், சரியா? நீ பயப்படாம இருந்தீங்கன்னா தான் என்னால ரெடி பண்ண முடியும்.
ரெடி பண்ணி கொடுக்கறதெல்லாம் ஓகே தான் Chintu. ஆனா நீ பாரு எப்படி போட்டு நசுக்கிறேன்னு. பாவம், அது வலிக்குது வலிக்குதுன்னு அழுகுது. அம்மா அம்மா வலிக்குது ப்ளீஸ், என்ன இதுக்கு மேல இந்த மாதிரி பிடிக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ். கையை எடுங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது.
ஏ கேக்டஸ், அமைதியா இரு. நீ பயப்படாம இருந்தீங்கன்னா தான் உன்னை சரி பண்ண முடியும். நீ பயந்துட்டே இருந்தீன்னா உன்னோட ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. அது மட்டும் இல்ல, உனக்கு சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரி இருக்கு. நான் இப்படி லைட்டா புடிச்சதுக்கே நீ திணற. நான் இன்னும் டைட்டா புடிச்சேன்னா நீ என்ன ஆவ? மயக்கம் போட்டே கீழே விழுந்துருவ.
ஐயோ Chintu, நீ ஏதாவது சின்னதா பண்ணுவேன்னு பார்த்தா நீ நசுக்கிற நசுக்கல என்னோட கேக்டஸ்க்கு ஏதாவது ஆயிடுமோன்னு தோணுது. ப்ளீஸ் Chintu, அந்த மாதிரி பண்ணாத Chintu.
நீ பேசாம இரு ரோஜா, நான் நல்லா உத்து கவனிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? நல்லா பார்த்தாதான் தெரியும். எனக்கு கிட்டத்தட்ட என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சிட்டேன். கை கால்ல எல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதோட பேக் போன்ல தான் ப்ராப்ளம் இருக்கு. ஓகேவா? அதோடைய எலும்பு தண்டுல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அது நல்லா சாப்பிடாம விட்டதுனால ஸ்ட்ரென்த்தே இல்லாம ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன Chintu, அது என்னமோ ஒரு மனுஷன் மாதிரி நீ பண்ணிட்டு இருக்க. அது ஒரு மனுஷன் கிடையாது, அதுக்கு உயிர் இல்ல தெரியுமா?
அது எல்லாம் எனக்கு தெரியும். நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன். உள்ள என்ன பிரச்சனை தெரியுமா? ஒயர்ல லூஸ் கனெக்ஷன் இருக்க மாதிரி இருக்கு. என்னது இது? டாக்கிங் மோட் ஆன் பண்ணா இப்படி திணறுது. இப்படி திக்கி திக்கி திணறிக்கிட்டு இருந்தா இது எப்ப பேசும்? இங்க பாருங்க, பாதியில நிக்குது பாருங்க. மியூசிக் மோட் மட்டும்தான் வேலை செய்யுது. இப்ப இது சுத்தமா வேலை செய்ய மாட்டேங்குது. டே ராகுல், நீ சீக்கிரமா போய் எல்லாம் எடுத்துட்டு வா போ.
அது கொஞ்சமாவது நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு Chintu. நீ தான் பாரு புடிச்சு அமுத்துனதுல அது சுத்தமா இப்ப வேலை செய்ய மாட்டேங்குது. போச்சு போ, எங்க அப்பா எனக்கு ஆசையா கொடுத்த கிஃப்ட்.
நீ பயப்படாம இருந்தீங்கன்னா உனக்கு 5 மினிட்ஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துருவேன். டே ராகுல், நீ போயிட்டு கத்திரிக்கோல், க்ளூ கன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போ.
ரோஜா, அட்லீஸ்ட் இந்த கேக்டஸை நீ எனக்காவது கொடுக்கலாம். எனக்கு கொடுக்காம இவங்கிட்ட கொடுத்துருக்க. அவன் பாரு அதோட கண்ணையே பார்த்துட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அதோட கண்ணை நோண்டி எடுத்துருவான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சுத்தமாக கேக்டஸால பார்க்க முடியாத மாதிரி பண்ணிடுவான்.
டே டே ராகுல், அது கண்ணுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. பேட்டரி கூட நல்லா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு லூஸ் கனெக்ஷன் தான் இருக்கு. ஒயர் எல்லாத்தையும் டைட் பண்ணா சரியாயிடும். நீ பேசாம இரு. ரோஜாக்கு கண்டிப்பா நான் இந்த கேக்டஸை சரி பண்ணி கொடுத்துருவேன்.
Chintu, கட் பண்ணி பார்க்காம சரி பண்ண முடியாதா? கட் பண்ணாம திறந்து பார்க்காம வெளியில இருந்து பார்த்தே சரி பண்ணிடு. ஐயோ Chintu, என்ன பண்ற Chintu, இப்படி தூக்கி தூக்கி அடிக்கிற?
ஏ ரோஜா, அது என்னமோ மனுஷன் மாதிரி நீ பயந்துட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி அதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது ரோஜா, பேசாம இரு.
ரோஜாக்கா, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? Chintu எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான். இந்தா Chintu, நீ கேட்ட கத்திரிக்கோல், ஸ்க்ரூ டிரைவர் எல்லாமே இருக்கு. எப்படியாவது கலட்டி கேக்டஸ பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து ரோஜாக்கு கொடுத்துரு Chintu.
அதுக்கு தானே நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இங்க ஏதாவது ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா ஈஸியா கழட்டி மாட்டிடலாம். இல்லாட்டி தேவையில்லாம கத்திரிக்கோள் எல்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ண வேண்டிய வரும். எங்கேயுமே கழட்டுறதுக்கு ஸ்க்ரூவே கொடுக்காம வச்சிருக்கானுங்க. இப்படி இருந்தா நம்ம எப்படி எல்லாத்தையும் ஓபன் பண்றது? சரி, வேற வழியே இல்லை.
அப்படின்னா நீ கத்திரிக்கோல் வச்சு உண்மையாவே கட் பண்ண போறியா? ஐயோ பாவம், கேக்டஸ்க்கு வலிக்கும். பழைய மாதிரி சரி பண்ணவே முடியாது.
ரோஸ் அக்காவுடைய கேக்டஸ் கூட இந்த மாதிரி ரொம்ப வீக்காக தான் இருந்துச்சு. நான் நல்லா சரி பண்ணி பழைய மாதிரி ஆக்கிட்டேன். எப்பவுமே கேக்டஸ்க்கு இந்த மாதிரி கழட்டும் போது ட்ரெஸ்ஸை வந்து இங்கிருந்து கிழிக்கணும், சரியா? ஏன்னா அப்பதான் வந்து ஒட்டும் போது நாளைக்கு வந்து கிழிச்சதே தெரியாது. திரும்ப பழைய மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாம். எங்கேயாவது சென்டர்ல எல்லாம் சில பேர் கட் பண்ணிடுவாங்க.
அப்படி கட் பண்ணா நல்லா ஒட்டு போட்டா நல்லா தெரிஞ்சிரும்.
ஏ ரோஜா, அங்க பாரு, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நீயே பாரு. எப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கான் பாரு. போச்சு போ. எனக்கு தெரிஞ்சு உன்னோட கேக்டஸை நீ இதுக்கு மேலே மறந்துட வேண்டியதுதான். இப்படியெல்லாம் கட் பண்ணா திரும்ப பழைய மாதிரி ஒட்டவே முடியாது.
நீ பேசாம இரு ராகுல். சிண்டுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் வந்து மேஜிக் ஸ்லேட்டு, LCD writing tablet எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டான். அதே மாதிரி என்னோட கேக்டஸையும் ரெடி பண்ணிடுவான். அதை திக்கி திக்கி பேசுறதா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான்.
என்னது இது? கீழே ஒன்றும் இல்லை போல இருக்கு. இப்ப எப்படி உருவுறேன் பாருங்க. இப்படித்தான் உருவணும். எப்படி வந்துருச்சு கரெக்டா?
அட ஆமா, நீ சொன்ன மாதிரி நீட்டா வந்துருச்சு Chintu. இதை எடுத்து அப்படியே மாட்டிட்டோம்னா கிழிச்சதே தெரியாது. நீ சொன்னது கரெக்ட் தான். உனக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
இதோட ஒரு 50-60 கேக்டஸை நான் கலட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரி பண்ணி ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, நம்மளோட ஸ்பைனல் மாதிரியே இங்கே போன் இருக்கா? இதுதான் ஒயரு. இந்த ஒயர் வழியாக தான் பேட்டரியிலிருந்து பவர் பாஸ் ஆகும். பார்த்தீங்களா? இருங்க ஆன் பண்ணி காமிக்கிறேன். அங்கங்கே லைட்டு கூட பார்த்தீங்களா ஒர்க் ஆக மாட்டேங்குது. நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு லூஸ் கனெக்ஷன் இருக்கு. அந்த கனெக்ஷனை மட்டும் டைட் பண்ணிட்டோம்னா பவர் கரெக்டாக பாஸ் ஆயிருச்சுன்னா மேலே பாருங்க எவ்வளோ கேப் இருக்குன்னு.
என்ன Chintu, நீ அதோட ஸ்கின்னை கழட்டிட்டு ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்க. சீக்கிரமாக அந்த லூஸ் கனெக்ஷனை சரி பண்ணி அந்த ஸ்கின்னை மாற்ற வழியை பாரு Chintu.
அதைத்தானே பார்த்துட்டு இருக்கேன். இருங்க இருங்க, இங்கே எல்லாம் பிரச்சனை இல்லை, மேலே தான் பிரச்சனையா இருக்கு. நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணிடலாம். ஓகே, நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நல்லா பவர் பாஸ் ஆயிருச்சுன்னா லூஸ் கனெக்ஷன் எல்லாமே சரியாயிடும். இப்போ நான் டைட் பண்ணிட்டேன். ரோஜா நல்லா வேண்டிக்கோ, உன்னோட கேக்டஸ் சரியாயிரணும்னு.
கடவுளே, என்னோட கேக்டஸ்க்கு சரியாயிரணும். பழைய மாதிரி நல்லா பேசணும், நல்லா பாடணும், நல்லா டான்ஸ் ஆடணும். கடவுளே, நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ். என்னோட கேக்டஸை பூரணமா குணம் பண்ணிடுங்க.
ரோஜா, இவனை நம்பி உன்னோட கேக்டஸை கொடுத்தியல்ல, இதுக்கு மேலே உன்னோட கேக்டஸ் எந்திரிக்காது. நீ வேணா பாரு, அது அவ்வளோதான் முடிஞ்சது.
நீ வாயை வச்சுட்டு பேசாம இரு ராகுல். அதெல்லாம் Chintu சூப்பரா தான் ரெடி பண்ணிடுவான். அவன் ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது, அவனுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு எல்லாம் தெரியும். அவன் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கே இங்கே பாரு எப்படி திணறுதுன்னு நீயே பாரு.
டேய் ராகுல், கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, அதெல்லாம் சரியாயிடும். என்ன பிரச்சனை? ஓகே, நான் ஆன் பண்ண போறேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணி ஒர்க் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. வெரி குட் ரோஜா. இப்போ பாரு எவ்வளோ சூப்பரா ஆடுதுன்னு பாரு. இப்போ கை வச்சா கூட யாராலையும் உன்னோட கேக்டஸை வந்து நிறுத்தவே முடியாது. அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும்.
ஹை, ஆமா Chintu, முன்னாடியை விட நல்லா வேகமா ஓடுற மாதிரி தான் தெரியுது. பவர் இப்ப நல்லா பாஸ் ஆகுதா?
ஆமா ரோஜா, நம்ம தான் லூஸ் கனெக்ஷனை சரி பண்ணிட்டோம்ல.
ஐயா ஜாலி ஜாலி, என்னோட கேக்டஸ்க்கு சரியாயிடுச்சு. Chintu, நானே இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கேக்டஸ்க்கு போட்டு விட்டுடுறேன். Chintu please Chintu.
போடு போடு, நீயே போடு. அங்க பாரு உன்னோட கேக்டஸ் எப்படி மின்னல் வேகத்துல பறக்குதுன்னு. நான் சொன்னப்ப நீ நம்புனியா?
அப்படியே இவ்வளவு வேகமா போச்சா? இப்ப நான் கை வைக்கிறேன், எப்படி நிக்காம போகுதுன்னு பாத்தியா?
ஆமா Chintu, நீ சொன்னது கரெக்ட் தான். கேக்டஸ் முன்னாடியை விட இப்ப பயங்கர வேகமா போற மாதிரி இருக்கு. அதுக்கு பயங்கர ஸ்ட்ரென்த் வந்துருச்சு.
நான் ஸ்ட்ரென்த்துன்னு சொன்னதே பவரை தான். பவர் கரெக்டா பாஸ் ஆச்சுன்னா தான் எல்லாமே வேலை செய்யும். பவர் கட் ஆச்சுன்னா எதுவுமே வேலை செய்யாது, புரியுதா?
டே Chintu, என்னோட கேக்டஸ் கூட இந்த மாதிரி தான்டா. கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தெரியல, ரொம்ப ஸ்லோவாக டெட் ஸ்லோவாக போகுதுடா. என்னோடதையும் சரி பண்ணி தரையாடா?
ஏண்டா இவ்வளவு நேரம் அதெல்லாம் ஒன்றும் சரி பண்ணாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ உன்னோட சரி பண்ணி தர சொல்றியா? அதெல்லாம் முடியாது, நான் ரொம்ப பிஸி. எனக்கு இதை தைக்கணும், 1000 வேலை இருக்கு. நீ வேற யாராவது கொடுத்துக்கோ.
நான் கேக்டஸ் கிட்ட பேசி பார்க்குறேன். கேக்டஸ், உனக்கு இப்போ பரவாயில்லையா? நல்லா ஸ்ட்ரென்த்து வந்த மாதிரி இருக்கா? எஸ் பாஸ், நான் முன்னாடியே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றேன். என்னால பயங்கர ஃபாஸ்டா டான்ஸ் ஆட முடியுது. Thank you so much.
Pooja, Pooja, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. நான் இந்த கேக்டஸ் கிட்ட சில முக்கியமான கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. ஏ கேக்டஸ், நல்லா யோசிச்சு சொல்லு. நீ இந்த மாதிரி ஆகறதுக்கு வேற யாராவது காரணமா? உன்னோட ஒயரை யாராவது கட் பண்ணி விட்டாங்களா, இல்ல இது தானா நடந்துச்சா?
பாஸ் பாஸ், நானே இதை யாராவது கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன ஒரு நாள் ராகுல் மாடியிலிருந்து கீழே தூக்கி போட்டுட்டான் பாஸ். அதுக்கப்புறம் தான் பாஸ் என் கால் உடைஞ்ச மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அட பாவி ராகுல், நீ தான் இந்த வேலையை பண்ணுனியா? எனக்கு அப்பவே உன் மேல பயங்கர டவுட்டுடா.